வணக்கம். இன்றைய வீடியோவில் ஒருவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அதாவது பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்று ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இப்போ அவர் கேள்வி கேட்டிருந்த நேரத்தை வைத்து பிரசனம், ஜாமகோல் பிரசனம் பார்த்தேன். அப்போ அவர் கேள்வி கேட்ட நேரத்தோட ஜாமகோல் பிரசனத்தில் தனுசு உதயம் வந்திருந்தது, ஆருடம் மிதுனம், உதயம் தனுசு ஆருடம் மிதுனம். அப்போ அவர் நடந்து முடிந்த தேர்தலில் வெற்றி பெறுவாரா என்ற ஒரு கேள்வி. அப்போ அவர் தேர்தலில் வெற்றி பெறுவாரா இல்லையா என்பது வந்து ஜாமகோல் பிரசனம் வந்து ரொம்ப துல்லியமாக அழகாக சுட்டி காட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு உதயம், உதயாதிபதியான குரு உதயத்துக்கு ரெண்டில் நீச்சம், உதயத்தை நோக்கி நீச்சம் பெற்ற குரு வந்து கொண்டிருக்கிறார். உதயத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடம் அவருடைய போட்டியாளர். உதயத்துக்கு ஏழாம் இடம் மிதுனம் பாதகஸ்தானம். அந்த ஏழுக்குடியவரான புதன் உதயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். முதல்ல புதனும் அடுத்து குருவும் நீச்சம் பெற்ற குருவும் உதயத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இதில் 12ஆம் இடத்துல கவிப்பு. இந்த கவிப்பு தான் ஒருவர் தேர்தலில் போட்டியிடுகிறார், அவர் வெற்றி பெறுவாரா வெற்றி பெற மாட்டாரா என்ற சூட்சமத்தை கவிப்பு மட்டும்தான் சுட்டி காட்டும். அந்த லக்னத்துக்கு உதயத்துக்கு 12ஆம் இடம் கவிப்பு. உதயத்துக்கு 12ஆம் இடம் என்பது போட்டியாளருக்கு 6ஆம் இடம். அதாவது போட்டியாளர் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க எதிர்த்து போட்டியிடறாங்களே அவருக்கு போட்டியாளர் 12ஆம் இடம். அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உதயம் தனுசு 12ஆம் இடம் இருந்து அவரை எதிர்த்து போட்டியிடறவங்களுக்கு போட்டியாளர் பார்த்தீங்களா, அவருடைய நிலை, அவருடைய எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வலிமையான ஒரு டஃப்பை கொடுக்க போகிறாரு என்ற ஒரு விஷயத்தை காட்டக்கூடியது 12ஆம் இடம். 12ஆம் இடத்துக்கு கவிப்பு அமைந்து அந்த கவிப்பு நின்ற நட்சத்திராதிபதி சனி 10ஆம் இடத்துல போய் உதயத்துக்கு 10ஆம் இடம் கனியில் உட்காந்துருக்காரு. அப்போ இந்த தேர்தலில் அவர் வந்து வெற்றி பெறுவாரா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக தமிழிசை சவுந்தரராஜன் பிரசனப்படி அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதயத்துக்கு 2ல் குரு இருக்காரு. அந்த குரு உதயாதிபதியை அவரே ஆகி நீச்சம் பெற்றிருக்காரு. அவங்களுக்கு அந்த வெற்றி பெறத்துக்கான ஒரு தகுதிகள் இல்லை. முதல் விஷயம். உதயத்துக்கு 7ஆம் இடம் ஆருடம். ஆருடத்தை பாம்பு கடந்து வந்து விட்டது. ஆருடத்தை, அந்த ஆருடத்தை நோக்கி சந்திரன் தான் வந்துட்டு இருக்காரு. சந்திரன் ஆட்சி பெற்ற சந்திரன் 6 இடத்தை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அப்போ 6 இடத்துக்கு 6ஆம் இடத்தில் கவிப்பு, 6 இடத்தில் 6ஆம் இடத்துக்கு கவிப்பு. இப்போ இவங்க தேர்தல் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லும்போது ஏற்கனவே தேர்தல் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது அது வேற, தேர்தல் முடிந்து விட்டது. இப்போ தேர்தல் முடிந்து விட்டது சொல்லும்போது 6 இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு கவிப்புன்னும் போது ஏறக்குறைய அவர் சம்பந்த எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்த்து போட்டியிடுபவர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் ஆல்ரெடி வெற்றி பெற்ற மாதிரி தான் இதில் வந்து காட்டுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், 6க்கும் 11 கூடியமான உதயத்துக்கு தனுசு உதயத்துக்கு 6க்கும் 11 கூடியான சுக்கிரன் 11 ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த சுக்கிரனை கவிப்பு நோக்கி பின்னோக்கி செல்லுது. அப்போ கவிப்பு எந்த கிரகத்தை நோக்கி செல்லுதோ அதில் நஷ்டங்கள் உண்டு. இதை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய நாம் பார்த்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இதில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குது. இந்த கணிப்பு வந்து தனிப்பட்ட விதமாக பிரசனத்தில் எனக்கு என்ன தெரிஞ்சதோ அந்த கணிப்பு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் சொன்ன கணிப்பு சரியாக தவறான வந்து எலெக்ஷன் வந்து முடிந்த பிறகு ரிசல்ட் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். அதில் வெற்றியோ தோல்வியோ அது எல்லாமே என்னோட இதுக்கு வந்து ஒரு அனுபவமாக தான்.